வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு இண்டஸ்ட்ரி இருந்தது, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அதில் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. வேலை செய்யும்போது அந்த இண்டஸ்ட்ரியில் ஃப்ரீசிங் பார்ட்டும் இருக்குது. ஒரு ரூம், பெரிய ஃப்ரீசர் ரூம் இருக்குது. அந்த ரூம் எல்லாமே வேலை செய்வாங்க. வேலை செய்ய அந்த ஃப்ரீசர் ரூமில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு. அவர் வேலை செய்யும்போது அன்றைக்கி என்ன ஆகிட்டு, கொஞ்சம் உள்ள ஒர்க் இருந்தது. ஒர்க்கு அவசரத்தில் அப்படியே அதை கவனிக்காமல் அப்படியே உள்ளே இருந்துட்டார். அது க்ளோசிங் டைம் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீசர் யாரும் இல்லைன்ட்டு அந்த ஃப்ரீசரை சாத்திட்டு போயிட்டாங்க. ஃப்ரீசர் இவர் ஃப்ரீசர் ரூமில் இருக்கார். ஃப்ரீசரில் ஐஸு ஃபார்ம் ஆகி அதில் வந்து மைனஸ் டிகிரியில் இருக்கும். ஒரு மனிதனால் சாதாரணமாக இருக்க முடியாது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கலாமே தவிர ரொம்ப நாழி இருக்க முடியாது. இவர் வந்து கதவை தட்டி தட்டி பார்க்குறாரு. கதவு ஃப்ரீசர் ரூமில் இருந்தாலும் க்ளோஸ் ரூமு, வெளியில் சத்தமும் highly proof sound proof room. அது வெளியில் சுத்தமாக சத்தமும் கேட்காது, ஒன்றும் கேட்காது. ஏர் டைட்டாக இருக்கிறதுனால எந்த இதுவும் இருக்காது. உடனே ஒரு கத்தி தட்டி தட்டி பார்க்குறாரு, யாருமே ஒன்றும் கேட்கவே இல்லை. அப்போ தான் செக்யூரிட்டி, ரெகுலராக இருக்கிற செக்யூரிட்டி ரவுண்ட்ஸு அப்படியே வராரு. வரும்போது டக்குன்னு அவருக்கு யோசனை வருது. அவருக்கு வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வரவர், காலையில் வரும்போதும் செக்யூரிட்டி பார்த்து ஒரு வணக்கம் சொல்லுவார். அது மாதிரி ஈவினிங் போகும்போதும் அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் போவார். எந்த காலத்துலேயும் அதை மறக்காமல் செஞ்சிட்டு இருந்தார். அப்படி செய்யும்போது என்ன பண்ணார், அன்னைக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் யோசிச்சார். ஆமாம், காலையில் அந்த சார் வந்தார், திரும்பி போகும்போது போன நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு யோசிச்சார். அப்புறமா தான் யோசிச்சு, ஆமாம் அவர் அந்த ரூமில் தானே வேலை செய்கிறாரு அப்படின்னு டக்குன்னு அவருக்கு சடனாக இதாச்சு. அப்புறம் போய் அந்த ரூமை போய் திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்தா உள்ளே அவர் குளிரில் நடுங்கி இது பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கார். உடனே பார்த்து உடனே அவர் அழைச்சிட்டு வெளியில் வந்தார். இப்போ இது என்னன்னா, அவர் வந்து ரெகுலராக வந்து அந்த செக்யூரிட்டி தானேன்னு அலட்சியப்படுத்தாமல் அவருக்கு டெய்லி வந்து அவர்கிட்ட குட் மார்னிங் சொல்லிவிட்டு, அதே மாதிரி போகும்போதும் அவரை விசாரிச்சுட்டு போனதுனால அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சிருந்து இவர் இது பண்ண மாட்டார், நம்மளை விட மாட்டார், டெய்லி நமக்கு வேணாம் போகும்போதும் இது சொல்லிட்டு தானே போவார் அப்படின்னு நினச்சிட்டு அவர் போய் தேடுறதுனால அவருக்கு அவரோட உயிரை அவர் காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைன்னா அவர் மைனஸ் டிகிரியிலேருந்து அவர் ஃப்ரீஸ் ஆகி அன்கான்சியஸாக போய் ரொம்ப மோசமாக ஆகிருக்கலாம். இருந்தாலும் இவர் அவருடைய ஒரு நல்ல பழக்கங்களை வச்சிருந்ததுனால அவருடைய உயிர் காப்பாற்ற பண்ணப்பட்டது. இதெல்லாம் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்பவுமே யாரையுமே மட்டமாக நினைக்கக்கூடாது. எல்லாரையுமே மதித்து எல்லாரோடையும் சகஜமாக பழகினோம்னா நம்மளுக்கு எந்த இடர்பாடும் இல்லாமல் வாழ்க்கை சுகமாக சந்தோஷமாக இருக்கும்ன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.